உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 17, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். திரையோதசி திதி இன்னைக்கு காலை 4:47 தொடங்கி நவம்பர் 18ஆம் தேதி காலை 7:12 வரை நீடிக்கும். சித்திரை நட்சத்திரம் இன்னைக்கு காலை 5:01 வரை இருக்கும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 19ஆம் தேதி காலை 7:59 வரை நீடிக்கும். பிரீதி யோகம் இன்று காலை 7:22 வரை இருக்கும். அதன் பிறகு ஆயுஷ்மான் யோகம் தொடங்கி நவம்பர் 18ஆம் தேதி காலை 8:08 வரை நீடிக்கும். இராகு காலம் காலை 8:07 முதல் 9:28 வரை. யமகண்டம் காலம் காலை 10:50 முதல் 12:11 வரை குளிகை காலம். மதியம் 1:33 முதல் 2:54 வரை துர்முகூர்த்தம். மதியம் 1:33 முதல் 1:16 வரை. பின்னர் 2:43 முதல் 3:27 வரை வர்ஜியம். இன்று 11:08 முதல் 12:55 வரை இருக்கும். பிரம்மா முகூர்த்தம் காலை 5:10 முதல் 5:58 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:50 மணி முதல் 12:33 மணி வரை அமிர்த காலம். இரவு 9:51 மணி முதல் 11:38 மணி வரை. இன்று முத்கர் ஆனந்தாதி யோகம் காலை 5:01 வரை இருக்கும். அதன் பிறகு சத்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:46, சூரிய அஸ்தமனம் மாலை 5:37, சந்திர உதயம் காலை 4:03, சந்திர அஸ்தமனம் மதியம் 3:43. சூரியன் இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று 3:35 PM வரை கன்னி ராசியில், அதன் பிறகு துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 4. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 17ஆம் நவம்பர் 2025 திங்கட்கிழமை. உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படையாக நலமாக நடந்து கொண்டாலும் உள்மனதில் உங்கள் ஆற்றலை டீட்ரெயின் செய்யும் லஷிகியாகளிலிருந்து மெதுவாக விலகிச் செல்வது முக்கியம். ஏனெனில் நீங்கள் மிக நம்பிக்கையுடன் அணைத்துச் சென்ற ஒருவரே உங்கள் பின்னால் தவறான கதைகள் உருவாக்குவதை காணலாம். இப்படிப்பட்டவர்கள் உங்கள் மனநிலையையும் சுற்றுப்புறத்தையும் கட்டுப்படுத்த விடாதீர்கள். இந்நேரத்தில் உங்கள் துணைவராக இருந்தாலும், நண்பராக இருந்தாலும் அல்லது பெற்றோரில் ஒருவராக இருந்தாலும் ஒரு நெருக்கமான மனிதர் உங்கள் உறுதியான ஆதரவாக நிற்பார். மேலும் தந்தை போன்ற பாசமிகு ஒருவருடன் ஒரு சிறிய பயணம் செல்லும் வாய்ப்பும் உருவாகலாம். இது உங்கள் எண்ணங்களுக்கும் நம்பிக்கைகளுக்கும் புதிய விளக்கை தரும். உங்கள் வாழ்க்கையில் விரைவில் தோன்றவிருக்கும் ஒரு புதிய தொழில் வாய்ப்பு எதிர்பாராத அதிர்ஷ்டம் போல் உங்கள் உள்நம்பிக்கையை உயர்த்தும். இன்னைக்கு உங்க பணியில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தவும், உங்கள் தனித்துவத்தை வெளிச்சப்படுத்தவும் சிறந்த நாள். அதனால இப்போது தொடங்கும் எந்த புதிய வேலை அல்லது முயற்சியும் நல்ல பலனை தரும். ஆனால் முடிவுகளை எடுக்கும் பொழுது உங்கள் விருப்பங்களை மற்றவர்களுக்கு திணிக்காமல் ஆணையிடும் போக்கை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் நீங்கள் நாட்களை ஓட்டுவதற்காக அல்ல, உங்கள் வாழ்க்கையில் பெரிதும் அர்த்தமுள்ள ஒன்றை உருவாக்குவதற்காக பிறந்தவர். இந்த வணிகத்துறையில் செயல்படுபவர்களுக்கு சூழ்நிலை மிகவும் ஆதரவாக திரும்பக்கூடிய நாள். ஏனெனில் நீண்ட நாட்களாக நின்று போன முன்னேற்றம் இப்பொழுது மீண்டும் வேகம் பெறும் சிக்னல்கள் காட்டுகிறது. மேலும் ஒரு புதிய வாய்ப்பு மென்மையாக கதவை தட்டும் வாய்ப்பும் உள்ளது. உடல் நலனில் இரவு நேரத்தில கனமான உணவு அல்லது வெளியில் சாப்பிடும் பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் செரிமானம் தடுமாறி வயிற்று தொடர்பான சிக்கல்கள் ஏற்படலாம். பெற்றோருக்கு கண் எரிச்சல் அல்லது வலி போன்ற சிறிய பிரச்சனைகள் உண்டாகக்கூடியதால் அவர்களை மிகுந்த கவனத்துடன் காத்துக் கொள்ளுங்கள். வேலை செய்பவர்களுக்கு இந்த உங்கள் மென்மையான பேச்சும் சமநிலையான அணுகுமுறையும் மேலதிகாரியிடம் நேர்மறையான கண்ணோட்டத்தை உருவாக்கி உங்கள் பெயரையும் மதிப்பையும் உயர்த்தும். தொழில் நடத்துபவர்களுக்கு ஒரு புத்துணர்வான செய்தி கிடைத்தவுடன் நிதிநிலை திடீரென மேம்படும். சகோதரர்கள் அல்லது உறவினர்களின் ஆதரவு இன்னைக்கு உங்கள் மன உறுதியை தூண்டிவிடும். ஆனால் குடும்பத்தில் சொத்து தொடர்பான கருத்து வேறுபாடுகள் எழுவதற்கான சாத்தியமும் இருப்பதால் ஒவ்வொரு முடிவையும் அமைதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் எடுக்க பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் குடும்பத்தில் ஒருவரின் உடல்நிலை தளர்வு உங்களை அலைச்சலுக்குள்ளாக்கலாம் என்பதால் நாள் முழுவதையும் சீரமைப்பு மற்றும் கவனத்துடன் முன்னெடுங்கள். இன்று உங்கள் வாகனத்தில் திடீரென ஏற்படும் சிறு கோளாறு திட்டமிடாமல் சில கூடுதல் செலவுகளை கிளப்பி உங்கள் மாத செலவு திட்டத்தை சற்றே குலைக்கக்கூடும். ஆனால் இதற்கு பதிலாக நீண்ட நாட்களாக நீழ்ந்து கொண்டிருந்த சொத்து அல்லது நிதி தொடர்பான குழப்பம் முடிவுக்கு வருவதற்கான வலுவான அறிகுறிகளும் காணப்படும். நாள்படியாக முக்கியத்துவம் வாய்ந்த சிலரை சந்திக்கும் வாய்ப்புகள் உருவாகி அந்த சந்திப்புகள் உங்கள் மனதுக்கு புதிய ஆற்றலும் நேர்மறை உணர்வுகளையும் வழங்கும். குழந்தைகள் சார்பாக வரும் ஒரு மகிழ்ச்சி செய்தி உங்கள் மனசை ஒளிரச் செய்து வீட்டில் இலகுவான சூழலை உருவாக்கும். இந்த குடும்பத்தில் ஒரு சிறப்பு நிகழ்வுக்கான தயாரிப்புகள் தொடங்கும் முன் அதிர்வுகள் தெரிவதால் வீட்டின் சூழல் அன்பும் ஒருமைப்பாடும் நிறைந்ததாக இருக்கும்.
வீட்டின் மூத்தோர் பகிரும் அனுபவங்கள் குடும்பத்தினருக்கு ஊக்கமும் உந்துதலும் தரும். அதே சமயம் குழந்தைகளுக்கு மேடையில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். படைப்பாற்றல் விரும்புபவர்களுக்கு இந்த நாள் அலங்காரம், திட்டமிடல் மற்றும் புதிய சிந்தனைகளால் நிறைந்திருக்கும். குடும்பம் ஒன்று கூடிக்கொண்டு எதிர்காலத்துக்கான திட்டங்களைப் பற்றி பேசும் சூழ்நிலை உருவாகும். மேலும் புதிய விருந்தினர் வருகையோ அல்லது ஒரு இனிய செய்தி வீட்டு வாசலில் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு உள்ளது. பொருளாதார ரீதியாகவும் எதிர்கால முதலீடுகள் அல்லது முக்கிய நிகழ்ச்சிக்கான திட்டம் உருவாகி வரவிருக்கும் நாட்களுக்கு ஒரு நம்பத்தகுந்த அடித்தளமாக அமையும். இந்த உங்கள் இல்லம் மெதுவான மகிழ்ச்சியாலும் இனிய ஒத்துழைப்பாலும் நிரம்பி வீட்டின் ஒவ்வொரு மூலையும் அமைதியையும் சுகத்தையும் பதிவு செய்வதாக இருக்கும். இதனால் உறவுகளில் புதிய நெருக்கமும் புரிதலும் உருவாகும். குழுவாக செயல்பட வேண்டிய பணிகளில் நீங்கள் காட்டும் பங்களிப்பு சிறப்பான பலனை தரும். அது நிர்வாகம் சார்ந்த ஒரு முக்கிய பொறுப்பை வெற்றிகரமாக நிறைவேற்றுவது போலவோ அல்லது தொழில்நுட்ப திட்டத்தை ஒருமித்த முயற்சியால் முடிப்பது போலவோ இருக்கலாம். மாணவர்களுக்கும் குழு செயல்பாடுகளில தங்கள் திறமையை வெளிப்படுத்த சிறந்த தருணம் கிடைக்கும். மேலும் கலைத்துறையினர் மேடையில் அளிக்கும் நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களின் பாராட்டை பெறும். தனியாக பணியாற்றுபவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு புதிய கூட்டாண்மை வாய்ப்பு திறக்கப்படும். மேலும் சட்ட ரீதியான விஷயங்களிலும் குழுவின் ஆதரவால் சிக்கலான முடிவுகள் கூட எளிதாகும். இன்னைக்கு உங்கள் உணர்ச்சி ஏற்ற தாழ்வுகள், சீ வகை மற்றும் அளவுக்கு மீறிய கட்டுப்பாடு பிறருக்கு சிரமம் தரக்கூடியதால் அதை கட்டுப்படுத்திக் கொள்வது அவசியம். வீட்டில் விருந்தினர்களின் வருகை அதிகரிக்கும் நிலையில் வேலைகள் சற்று பரபரப்பாக இருந்தாலும் வயதான ஒருவரின் உடல் நிலைக்கு கூடுதல் கவனம் தேவைப்படும். காதல் வாழ்க்கையிலே தம்பதிகளுக்கிடையே இனிமையும் புரிதலும் அதிகரித்து குடும்பத்துடன் ஷாப்பிங் அல்லது இரவு உணவு போன்ற இனிய தருணங்கள் நிகழக்கூடும். மேலும் உங்கள் இயல்பான கவர்ச்சி இன்று உங்கள் துணையின் மனதை இன்னும் அதிகமாக ஈர்க்கும். இன்று உங்கள் இயல்பான அன்பும் மென்மையும் உறவுகளில் சிரிப்பை தூண்டும் லேசான நகைச்சுவையையும் மனதை அமைதிப்படுத்தும் உணர்ச்சிபூர்வ நெருக்கத்தையும் உருவாக்கி இருவருக்கிடையான பிணைப்பை இன்னும் ஆழமாக உணரச் செய்வதே போல இருக்கும். நீங்கள் வெளிப்படுத்தும் தாராள போதும் மனது திறந்த புரிதலும் உங்கள் துணைக்கு நான் அனுபவிப்பதை கவனமாக கேட்டு உண்மையாக புரிந்து கொள்கிறார் என்ற நம்பிக்கையை மலரச் செய்யும். சில தருணங்களில் உணர்ச்சிகள் அதிகரித்து தீவிரமாக தோன்றினாலும் உங்கள் நேர்மையான அணுகுமுறை உறவில் தெளிவும் நம்பிக்கையும் தரும். மேலும் அந்த நெருக்கத்தை தயக்கமில்லாமல் ஏற்க நீங்கள் உதவும். காதல் வாழ்க்கையில் சிறிய குழப்பங்களோ அல்லது மெதுவான சவால்களோ தோன்றலாம். ஆனால் பொறுமையும் திறந்த மனம் கொண்ட உரையாடலும் நம்பிக்கையும் இருந்தால் அந்த நிலைமை மீண்டும் மலர்ச்சியாக மாறும்.
உங்கள் ஆன்மீக விருப்பம் இன்றைக்கு ஒரு கோவிலுக்கோ, குருவின் தரிசனத்துக்கோ அல்லது மன அமைதியூட்டும் ஒரு சிறிய பயணத்துக்கோ இட்டுச் செல்லக்கூடும். புதிய வாய்ப்புகள் உங்க கதவை தட்டும் நல்ல நாளாக இது மாறும். மேலும் உங்கள் வாழ்வில், குறிப்பாக காதல் உலகில் சில அழகான நினைவுகள் மெதுவாக பதியத் தொடங்கும். இன்று உங்கள் உள்ளத்திலே எழும் நேர்மறை ஆற்றல் உங்கள் மன உறுதியை ஒரு புதிய உயரத்திற்கு இட்டுச் சென்று எந்த சூழ்நிலையையும் தெளிவாக பார்க்கும் திறனை அளிக்கும். சிலர் உங்களை பற்றி விரும்பத்தகாத எண்ணங்கள் கொண்டிருந்தாலும் அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் உங்களோட வாழ்க்கை துணை ஒவ்வொரு தருணத்திலும் உங்க பக்கத்துல நின்று உறுதியான ஆதரவாக இருப்பாரு. தொழில் ரீதியாக இன்று மாற்றங்களையும் மேம்பட்ட கல்வி வாய்ப்புகளையும் ஆராய்வதற்கான சரியான நேரம். மேலும் வெளிநாட்டு பயணங்கள் அல்லது சர்வதேச தொடர்புகள் உங்களுக்கு புதிய முன்னேற்றங்களை தரும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் சமநிலை அவசியமாக இருப்பதால் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் நிதானமும் புத்திசாலித்தனமும் காட்டுவது முக்கியம். சிறிய விபத்துகள் ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளதால் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். ஆனால் பணிக்காக அல்லது தொழில் வளர்ச்சிக்காக செய்யப்படும் பயணங்கள் பயனளிக்கும். குறிப்பாக இன்னைக்கு உங்கள் தொழில் வளர்ச்சிக்கும் சமூக மதிப்புக்கும் உகந்த நாள் என்பதால் உங்களை சுற்றியுள்ளவர்களுடன் பேசுவதற்கும் அவர்களுடன் இணைந்து செயல்படுவதற்கும் நேரம் ஒதுக்குங்கள். கடவுள் இரண்டு செவிகளையும் ஒரு வாயையும் கொடுத்ததற்கு காரணம் நாம் அதிகம் கேட்டு குறைவாக பேசுவதற்காக என்ற ஞானத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் புதிய யோசனை அல்லது திட்டம் இருந்தால் அதை பிறருடன் பகிர்வதில் தயங்க வேண்டாம். ஏனெனில் உரையாடலும் புதிய நெட்வொர்க்குகளும் இன்னும் உங்கள் முன்னேற்றத்துக்கு கதவுகளை திறக்கவிருக்கின்றன. இன்னும் உங்கள் தொழில் பாதையில் வெளிநாட்டு வாய்ப்புகள் ஒளிரக்கூடிய நாள். நிறுவனம் உங்களை மற்றொரு நாட்டுக்கு அனுப்ப முடிவு செய்யக்கூடும். அல்லது நீண்ட நாளாக காத்திருந்த வேலை விசா திடீரென அங்கீகரிக்கப்படலாம். நீங்கள் ஏற்கனவே வெளிநாட்டு பணியில் இருப்பின் உடனடி காலத்தில் சொந்த ஊருக்கு திரும்பும் சாத்தியம் குறைவாக தெரிகிறது. அலுவலகத்தில் புதிய திட்டங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் அதிகாரப்பூர்வ பயணங்களும் உருவாகலாம். மேலும் பணிக்கான முக்கிய முடிவுகள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடியும். வேலை தரப்புல நிலைத்தன்மை இருக்கும். ஆனால் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைய வேண்டிய அழுத்தம் இருந்ததால் திட்டமிட்ட செயல்பாடு மற்றும் கட்டுப்பாடு தேவைப்படும். உடல் நலனில் நாள் மிகவும் நல்லது. உடலில் லேசான உணர்வும் புத்துணர்ச்சியும் இருக்கும். சோர்வு, பலவீனம் போன்றவை குறைந்து சருமத்தில் இயல்பான ஒளி வீச்சும் புத்தகளிப்பும் தோன்றும். மனதிலும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலை கொள்வது சாத்தியம். அலர்ட்டி அல்லது சளி போன்ற சிக்கல்களில் இருந்தவர்கள் இன்றிருந்து நிவாரணம் பெறுவார்கள். ஊட்டச்சத்து நிறைந்த உணவு, உடற்பயிற்சி, யோகா அல்லது இனிய நடைபயிற்சி போன்ற செயல்கள் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் புதிய சக்தியை அளித்து உற்சாகத்தையும் சமநிலையையும் பேண உதவும். இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முக்கியமான பொருளாதார மற்றும் வீடு தொடர்பான முடிவுகளை காலை முதல் மதியம் வரை எடுக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? சந்திரன் மதியம் 3:35 வரை கன்னியில் இருக்கிறாரு. இது பகுப்பாய்வு, திட்டமிடல் மற்றும் எச்சரிக்கையை அதிகரிக்கிறது. திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன். அதனால் மனம் நிலையாக இருக்கும் மற்றும் பொருளாதார முடிவுகள் அதிக தெளிவுடன் எடுக்கப்படுகின்றன. இன்னைக்கு எடுக்கப்படும் நிதி முடிவுகள் நீண்ட காலத்துக்கு நிலைத்தன்மையை தருகின்றன. 2, எந்தவிதமான உரையாடல், சந்திப்பு அல்லது கூட்டாண்மை தொடர்பான வேலைகளை மாலைக்கு பிறகு செய்யவும். ஏன் செய்ய வேண்டும்? மாலை 3:35 பிறகு சந்திரன் துலாம் ராசிக்குள் நுழைகிறாரு. இது நல்லிணக்கம், ஒத்துழைப்பு மற்றும் உரையாடலை பலப்படுத்துகிறது. நீங்கள் வாடிக்கையாளர்களோட பேசுறீங்க அல்லது ஒரு புதிய ஒப்பந்தத்தை பற்றி பரிசீலிக்கிறீர்கள் என்னால் இந்த நேரம் குறிப்பா நன்மை பயக்கும். மூன்றாவது, மாலையில் நிதி திட்டம் அல்லது எதிர்கால உத்திகளை உருவாக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? ஆயுஷ்மான் யோகம் நாள் முழுவதும் உள்ளது. இது நீண்டகால வளர்ச்சியை அளிக்கிறது. இரவு அமிர்த காலம் 9:51, 11:38. மனத்தெளிவையும் சுப பலன்களையும் தருகிறது. இந்த நேரத்தில் உருவாக்கப்பட்ட நிதி திட்டம் எதிர்காலத்தில் வெற்றிக்கான வழியை திறக்கிறது. நான்காவது, உடல் நலம், மனம் மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலையை மேம்படுத்தும் செயல்களை செய்யுங்கள். ஏன் செய்ய வேண்டும்? திங்கட்கிழமை அமைதி, நீர் தத்துவம் மற்றும் மன சமநிலையுடன் தொடர்புடையது. இன்று உங்களை அமைதிப்படுத்த, தியானம் செய்ய அல்லது மனதை மையப்படுத்தும் செயல்களை செய்வது முடிவு எடுக்கும் திறன் மற்றும் செயல்திறன் இரண்டையும் அதிகரிக்கிறது. இது நிதி வேலைகளிலும் நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? 5, காலை 8:07 முதல் 9:28 வரை எந்த நிதி பரிவர்த்தனையோ அல்லது தொடக்கத்தையோ செய்யாதீர்கள். ஐந்தாவது ஏன் செய்யக்கூடாது? இது ராகு காலம். இது குழப்பம், தவறான முடிவுகள் மற்றும் பரிவர்த்தனைகளில் தடைகளை உருவாக்குகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் கொடுப்பனவுகள் அல்லது முதலீடுகள் எதிர்பார்த்த முடிவுகளை தராது அல்லது தடைகளில் சிக்கிக் கொள்ளலாம். 6, மதியம் 12:33 முதல் 1:16 வரை மற்றும் 2:43 முதல் 3:27 வரை புதிய வேலையை தொடங்க வேண்டாம். ஏன் செய்யக்கூடாது? இது துர்முகூர்த்தம். இது எந்த ஒரு தொடக்கத்திலும் நிச்சயமற்ற தன்மை, தாமதங்கள் மற்றும் இழப்புக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. குறிப்பாக நிதி தொடக்கங்கள் இந்த நேரத்தில் சாதகமற்றதாக கருதப்படுகிறது. 7, உணர்ச்சிகளின் அடிப்படையில் செலவு செய்யாதீர்கள் அல்லது முடிவுகளை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? திரையோதசி திதியில் திடீர் செலவுகள் அதிகரிக்கும் போக்கு உள்ளது. மேலும் மதிய நேர குளிகை காலம் 1:33 முதல் 2:54 வரை மன சமநிலையின்மை மற்றும் உடனடியாக முடிவெடுக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் தேவையற்ற செலவு பின்னர் சுமையாக மாறக்கூடும். 8. இன்னும் யாரையும் உடனடியாக நம்பி கடன் கொடுக்காதீர்கள் அல்லது பெரிய ஆபத்தை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? சுவாதி நட்சத்திரம் இது நாளின் பெரும்பகுதியில் செயலில் உள்ளது. காற்றைப் போல மாறும் ஆற்றலை கொண்டு வருகிறது. இது லாபத்தையும் கொடுக்கலாம், ஏமாற்றத்தையும் கொடுக்கலாம். இன்று அவசரப்பட்டு நம்பிக்கை வைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே கடன் மற்றும் அதிக ஆபத்துள்ள நடவடிக்கைகளை தவிர்க்கவும். இன்று 17 நவம்பர் 2025 அன்று நிதி ரீதியாக நாள் சமநிலையுடனும் திட்டமிட்ட முறையிலும் லாபகரமாக இருக்கலாம். காலையில் சந்திரன் கன்னி ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்வது, கணக்குகளை சரிபார்ப்பது, ஆவணங்கள், வரி அல்லது வணிகம் தொடர்பான கோப்புகளை முடிப்பது அதிக நன்மை பயக்கும். அதே நேரத்தில் ராகு காலம், யமகண்டம் மற்றும் மத்திய நேர அசுப நேரங்களில் எந்த விதமான கட்டணம், பரிவர்த்தனை அல்லது புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். 7:22 பிறகு ஆயுஷ்மான் யோகம் நீண்ட கால முதலீடுகளுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். எனவே ஈண்டு செய்யப்படும் முதலீடு மெதுவாக நிலையான லாபத்தை தரக்கூடும். இருப்பினும் சந்திரன் ராசியை மாற்றுவதால் குறுகிய கால வர்த்தகத்தை தவிர்ப்பது நல்லது. மதியம் 3:35 பிறகு சந்திரன் துலாம் ராசியில் பிரவேசிப்பாரு. இது கூட்டாண்மை, பேச்சுவார்த்தை, வாடிக்கையாளர் சந்திப்புகள் மற்றும் வணிக வளர்ச்சி தொடர்பான நடவடிக்கைகளை மாலை நேரங்களில் அதிக வெற்றிகரமாக மாற்றும். குறிப்பாக மதியம் ஆடம்பர அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் திரையோதசி திதி மற்றும் மதிய நேர அசுப யோகங்கள் திடீர் செலவுகளை அதிகரிக்கக்கூடும். சம்பளம் வாங்குபவர்களுக்கு இந்த நாள் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கும், அறிக்கைகளை மேம்படுத்துவதற்கும், வேலை தொடர்பான தெளிவை அதிகரிப்பதற்கும் உகந்தது. அதே சமயம் வணிகர்களுக்கு மாலைக்கு பிறகு வாடிக்கையாளர்களிடமிருந்து சாதகமான முடிவுகள், நெட்வொர்க்கிங் வெற்றி மற்றும் சந்தைப்படுத்தல் அல்லது விளம்பர நடவடிக்கைகளில் முன்னேற்றம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. கடன் தொடர்பான விஷயங்களில் புதிய கடன் வாங்குவதை தவிர்க்கவும். ஆனால் பழைய கடனை திட்டமிடுவது சரியாக இருக்கும். இரவு அமிர்த காலம் 9:51 முதல் 11:38 வரை எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கும், ஆன்லைன் வேலை செய்வதற்கும், நிதி உத்திகளை உருவாக்குவதற்கும் மிகவும் உகந்தது. ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் காலை பகுப்பாய்வு, மதியம் கட்டுப்பாடு மற்றும் மாலை விரிவாக்கத்தை குறிக்கிறது. மேலும் சரியான நேரத்துடன் எடுக்கப்பட்ட முடிவுகள் செல்வ வளர்ச்சிக்கான சிறிய ஆனால் பயனுள்ள முடிவுகளை தரும்.